ஹாய், நான் இப்போ வந்துக்கிற கோயில் வந்து ஒசக்கோட்டால் இருக்கிற காளியம்மன் கோயிலுக்கு தான் நான் இன்றைக்கி வந்துக்கிறது. இன்றைக்கி அமாவாசை. சரி, நானும் போயிட்டு அந்த கோயிலை பார்த்துட்டு வரலான்னு கிளம்பிட்டுங்க. காலையிலே குளிச்சுட்டு நம்ம சிந்தனக்கார் வெற்காளியம்மன் போல தான் இருக்குது. அதுக்கப்புறம் காட்டேரி அம்மனை நம்ம போய் அங்கே வணங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனேன். பார்த்தா ஆயிரக்கணக்கான தேங்காய் அந்த மரத்தில் கட்டி வச்சுக்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. அங்கே தெரிஞ்சவங்களை கேட்டதுக்கு உன் மனசில் ஏதாச்சும் நீ வேண்டிக்க தம்பி, அதை வேண்டின்னு அந்த மரத்தில் கட்டு, உனக்கு 9 வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் இங்கே பார்த்தா ஆயிரக்கணக்கான பூட்டுங்க. அது என்ன எதனாலனா நிறையா பிரச்சனை நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் எதனா இருந்தால் வேண்டிக்கிட்டு அங்கே பூட்டு போட்டுனா கண்டிப்பாக நடக்குதாங்க, 100% நடக்குதான். அதனால் ஆயிரக்கணக்கான பூட்டுங்க. நானும் ஒரு பூட்டை வாங்கி கற்பூரம் ஏற்றி கொளுத்தி சாமி கும்பிட்டு நினச்சிட்டு நானும் ஒரு பூட்டை வாங்கி பூட்டிட்டு வந்துக்கிறேங்க. நினச்சதை நடக்கட்டுன்னு. அது கண்டிப்பாக நடக்கட்டும். உங்களுக்கு கண்டிப்பாக நானும் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். 100% நல்லது நடக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதுக்கப்புறம் பார்த்தா நிறையா பரிகார பூஜைங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, திருமண தடை அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அங்கே பரிகார பூஜை மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. சரி, அதெல்லாம் நானும் பார்த்து மலையனூருக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி தாங்க இங்கேயும் கூட்டம் வந்துச்சுங்க. மேல் மலையனூரில் என்ன கூட்டமோ அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தாங்க. இங்கே திருஷ்டி சுற்றுறாங்க. ஆனால் ஒரு ஆளுக்கு 30 ரூபாங்க. இதுவே மலையனூரில் 10 ரூபா தாங்க. அதுக்கப்புறம் அந்த மரத்தில் ஆல மரத்துலலாம் தேங்காய் கட்டி வச்சுருந்தாங்க. சரி, நானும் அதை உள்ளெல்லாம் போயிட்டு ஆயிரக்கணக்கான தேங்காய் கட்டி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே காளியம்மா கிட்ட சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெற்காளியம்மா கிட்ட ஒரு எலுமிச்சை பழம் வாங்கலான்னு இங்கே வரணுங்க. ஆனால் இங்கே ரொம்ப ரொம்ப மோசங்க. ஒரு எலுமிச்சை பழம் 30 ரூபாங்க. மலையனூர்லலாம் 10 ரூபா தாங்க திருஷ்டி எடுக்கும். எப்படியாப்பட்ட இதுனா இருக்கட்டும், 10 ரூபா தாங்க. சரி, அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த காளி சிலைக்கு பின்னாடி ஒரு சுடுகாட்டு காளின்னு இருக்குதுங்க. அதோட பேர் சுடுகாட்டு காளின்னு. ஆனால் சுடுகாட்டெல்லாம் இல்லை, சுடுகாட்டு காளி. அங்கே வந்து நம்மளுக்கு பில்லி சூனி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா தேங்காவில் சுற்றி ஒடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெற்காளி அம்மா பாதத்தானே எலுமிச்சை பழம் வச்சு கொடுக்குறாங்க. அது 50 ரூபாங்க. நான் 20 ரூபா கொடுத்தேன். தம்பி 50 ரூபா கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மலையனூரில் சாமி கட்டை வச்சு கொடுக்குறதாலாம் 10 ரூபா தான். ஆனால் எங்கேயுமே துட்டுக்கு தாங்க மதிப்பு, பக்திக்கு மதிப்பு இல்லை. அது எல்லா இடத்துலையும் இருக்குது. சரி, அதெல்லாம் முடிச்சுட்டு நானும் உள்ள மூலவரை பார்க்கலான்னு உள்ளே கிளம்பிட்டேன். 50 ரூபா டோக்கனும் வாங்கிட்டுங்க. ஏன்னா ஃப்ரீ தரிசனம் ரொம்ப கூட்டம். அதனால் நான் போயிட்டு கவுண்டர் போயிட்டு 50 ரூபா டோக்கன் வாங்கிட்டு கிளம்பிட்டேங்க உள்ளே. அதுக்கப்புறம் பார்த்தா அழகான க்யூட்டாக ஒரு குழந்தை. சரி, நான் வீடியோ எடுத்துட்டேன், என்னவே பார்த்துருந்துச்சி. சரி, அது ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்தா சரக்கு பாட்டிலு, மாத்திரை, நிறைய துண்டு சீட்டுங்கோ எல்லாம் எழுதி அங்கே அவங்கவுங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் அங்கே நேர்த்தி கடனாக எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கட்டி வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா மாத்திரை குடிக்கிறது, நான் சரக்கு குடிக்கிறத விடணும், நான் மாத்திரை குடிக்கிறத விடணும், அதுக்கப்புறம் என்னோட பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு எல்லாம் எழுதி அங்கே இருக்கிற ஒரு கேட்டில் எல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. அது எவ்வளோங்க, ஒரு நிறையா, அதுவும் ஆயிரக்கணக்கான இதை சொல்லலாம். அதுக்கப்புறம் மூலவர் உள்ளே வந்துட்டுங்க. அதுக்கப்புறம் அம்மனை பார்த்து வேண்டிக்கிட்டு ஃபுல் கூட்டங்க, சரியான கூட்டம். எங்கேயுமே நம்ம அமாவாசைன்னா அம்மன் கோயில்னாவே கூட்டம் தாங்க. ஏன்னா இது முதல் முறையாக நல்ல ஒரு எல்லாமே நல்லபடியாக எனக்கு நடந்துச்சுங்க. அதுக்கப்புறம் மூலவரையும் நான் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துங்க. நம்ம சமயபுரம் மாரியம்மா மாதிரி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு பின்னாடி நம்ம கருவறைக்கு பின்னாடி நம்ம நினச்சது நம்ம காயினை எடுத்து அந்த செவுத்துல ஒட்டினோன்னா ஒட்டிக்குதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நினச்சின்னு நம்ம நடக்கிறது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக மூலவருக்கு பின்னாடி ஒரு செவுரு இருக்குது, கண்டிப்பாக அது ஒட்டுதுங்க. எனக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. சரி, அதை முடிச்சுட்டு வெளியே வந்து அன்னதானம் போகிற இடத்துக்கு வந்துட்டேன். எல்லாம் ஃபுல்லாக கூட்டம், உட்காந்துட்டு இருந்தாங்க. சரி நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா நமக்கு இடம் கிடச்சிச்சு. ஒரு ப்ரோ வாங்க ப்ரோ உட்காந்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி உட்காந்துக்கின்னு அதுக்கப்புறம் அன்னதானம் தான் வரும்னு நான் எதிர்பார்த்துன்னு இருந்தேங்க. பார்த்தா பாயாசம் வந்துச்சுங்க. அதுவும் சூப்பராக இருந்துச்சுங்க. முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு அருமையான பாயாசம், நல்லா நாக்கு சுவையாக இருந்துச்சு. அதை குடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தட்டெல்லாம் நாம தாங்க கழுவி வைக்கணும் அந்த இடத்துல. ஏன்னா நம்மளுக்கு பின்னாடி வரவங்கெல்லாம் அந்த தட்டு தாங்க யூஸ் பண்ணுவாங்க, அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் கழுவி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம இடத்த தாவலே வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டுங்க. ஓகேங்க, பாய். நான் அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன்.